குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, எட்டாம் அதிபதி அவர் வந்து கேந்திர திரிகோண ஸ்தானங்களில் உட்காந்து திசை நடத்தினா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம்னா, அவர் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரா அவமானத்தை கொடுப்பாரா? ஏன்னா எட்டாம் இடம் தான் வந்து திடீர் அதிர்ஷ்டத்தையும் சொல்லும், அதுதான் வந்து திடீர் அசிங்க அவமானம் வம்பு வழக்கு பிரச்சனை கோர்ட்டு கேஸு இதெல்லாம் கொடுக்கும். அப்படிப்பட்ட அட்டமாதிபதி கேந்திர திரிகோணத்தில் உட்காந்தா அதுக்கு ஜோதிட பாடல் என்ன சொல்லுதுன்னா, அட்டமாதி சப்தமங் சப்தமங்கள் கோணங்கள் கேந்திரிக்க மாறால் அடிபடுவான், நல்ல மனையாளை வேறுபடுத்திடுவான், மூலையில் படுத்து உறங்க வைப்பான், முழுவதுமே பட்டினி போட்டு வறுத்துடுவான், கண்டோர் ஏசிடுவோம் பேசிடுவோம், கையேந்து கிடைத்தருவில் காசுக்காக நிற்பான் அப்படிங்கிற மாதிரி பாடல் போயிட்டே இருக்கும். இதை அப்படித்தான் வேலை செய்யுதா அப்படின்னா அப்படியும் வேலை செய்யும், அது யோகமாகவும் வேலை செய்யும். சரி, இப்போ இது யோகமாக தான் வேலை செய்ய போதா அல்லது இந்த மாதிரி வம்பு வழக்கு பஞ்சாயத்து இந்த மாதிரி அவமானம் இதெல்லாம் கொடுக்கத்தான் போதா எப்படிங்கிறத நம்ம எளிமையாக தெரிஞ்சுக்கிறலாம். அப்படின்னா இன்னைக்கு ஒரு ஜாதகத்தை பாசிட்டிவாக சொல்கிறேன். இதே மாதிரி ஒரு இதை வந்து பின்னால் வந்து அதே மாதிரி எட்டாம் இடத்து அதிபதி அப்போ வம்பு வழக்கு பஞ்சாயத்து அவமானத்தை கொடுத்த கொடுத்த மாதிரி அமைப்பு இருக்கிறதுக்கு எப்படியெல்லாம் கிரக அமைப்பு சம்மந்தப்படணும், அதே எட்டாம் இடத்து தசை வரும்போது அப்படிங்கிறதையும் வச்சு நம்ம சொல்லலாம். இதுக்கு நம்ம வந்து என்ன சொல்றது, நம்ம ஃபேமஸான நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட ஜாதகத்தை நம்ம எடுத்துக்கலாம். இது வரைக்கும் நான் விஐபி ஜாதகத்தை பேசினதே கிடையாது. கிட்டத்தட்ட நானூறு வீடியோக்கள் போட்டேன். விஐபி ஜா ஜாதகம் விவிஐபி ஜாதகம்னா நான் எடுத்து பேசுனதே கிடையாது, பேச போகிறதும் கிடையாது. ஏன் அப்படின்னா எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. இப்போ கூகுளில் சர்ச் பண்ணோம்னா அவருடைய ஜாதகத்தை ஒரு லக்னம் காட்டும். நம்ம பா பாரத பிரதமர் நரேந்திர மோடியோடைய ஜாதகத்தையே பாருங்களேன், கூகுளில் ஒரு மாதிரி இருக்கும். ஒரு பிரபல ஜோதிடர் வேற ஒரு லக்கணத்தை போட்டு பேசிக்கிட்டு இருப்பாரு, இன்னொரு ஜோதிடர் இன்னொரு லக்கணத்தை போட்டு பேசிக்கிட்டு இருப்பாரு. கூகுளில் காட்டுறது ஒரு லக்கணமாக காட்டும். அப்போ அவங்க பிறந்த தேதி ஒன்று தான், நாள் ஒன்று தான், நட்சத்திரம் ஒன்று தான், லக்னம் மட்டும் மாறுபடுது. ஏன்? அவங்களுடைய பர்சனல் ஜாதகம் அவங்களுக்கு மட்டும் தானே தெரியும், அல்லது அவங்கள அவங்களுடைய ஆஸ்தான ஜோசியருக்கு மட்டும் தானே தெரியும். எல்லா பேராலையும் அதுக்கு வந்து வெளிப்படுத்த முடியாது இல்லையா? இருந்தாலும் அவருடைய டேட்டா பர்த்தை வச்சு இப்படித்தான் பிறந்திருப்பார், இத்தனை மணிக்கு தான் பிறந்திருப்பாருன்னு ஒரு யூகத்தில் இருக்கிறாங்கிறது என்னுடைய கருத்து. அது உண்மையாக கூட இருக்கலாம். அவங்க அந்த பிரபல ஜோதிடர் சொன்னது வந்து உண்மையான நேரமாக கூட இருக்கலாம். நமக்கு அது தேவையில்லை. நம்ம பேச போகிறது D.s system படி, அதாவது தசாநாதன் இருக்கும் இடத்தை லக்னமாக வச்சு பேஸ் பண்ணி தான் பேச போகிறோம். அதனால நமக்கு நேரமும் தேவையில்லை, சரியா? அவர் என்ன லக்னத்தில் பிறந்தாருன்னு தேவையில்லை. நமக்கு திசை அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அவர் கொடுத்ததுக்கும் நம்ம பேச போறதுக்கும் நடக்க போற தசை நம்ம ஒண்ணுதான் அப்படிங்கிறதுனால தசாநாதன் இருக்கும் இடத்தை நம்ம லக்னம் வச்சு பேச போறோம். இப்படித்தான் ஆல்ரெடி நிறைய பேசிட்டோம், இதையும் சேர்த்து பேசிக்குவோம்.
இது வந்து ஒரு சில நண்பர்கள் வற்புறுத்தலின் பேரில் நம்ம வந்து செய்ய வேண்டியது சூழ்நிலையாக இருக்குது. விஐபி ஜாதகத்தை போட்டு எடுக்க வேண்டியதாக இருக்குது. ஏன் அப்படின்னா அவங்க சொல்கிறாங்க, நீ ஒரு விஐபி ஜோ விஐபியோடைய ஜாதகத்தை நீ பேசுனா பேசுனா நீ ஒரு விஐபி ஒரு ஜோசியராக மாறிடலாம்ல, நமக்கு அது வேண்டவே வேண்டாம். அப்படி இல்லை, நம்மளுடைய சிஸ்டம் D.s system பிரபலமானா போதும், அது வந்து எல்லாருடைய மத்தியிலும் போய் சேர்ந்தா போதும். அதன்படி பலன் எடுக்கும்போது ரொம்ப துல்லியமாக வருதுன்னு எனக்கு வந்து இது வரைக்கும் என்னோட பலவனுங்க அத்தனை பேரும் ஒருத்தர் கூட குறை சொல்லாமல் சொல்லியிருக்கிறாங்க. அது இன்னமும் பிரபலமாகட்டும், எல்லா பேருக்கும் எளிமையாக போய் சேரட்டும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் தான் முதல் முறையாக ஒரு விஐபியோடைய ஜாதகத்தை நம்ம எடுக்கிறோம். இது நம்ம ஊர் அறிஞ்ச அல்லது உலகம் அறிஞ்ச நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட ஜாதகத்தை நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை. கூகுளில் சர்ச் பண்ணால் அதுதான் வரும். அவர் பிறந்தது சிம்ம லக்னம் போட்டிருக்கிறாங்க, மகர ராசி திருவோண நட்சத்திரம்னு சொல்லி கூகுளில் சர்ச் பண்ணோடனே அதுதான் வரும். அப்போ திருவோண நட்சத்திரம்னா சந்திர திசையில பிறந்திருப்பாரு. சந்திர திசை எத்தனை வருஷம்னாலும் இருப்பு இருக்கட்டும், அது குழந்தை வயசு. செவ்வாய் திசை அதுவும் குழந்தை வயசு. ராகு திசை சிரமப்பட்டாருன்னு எல்லாருக்குமே தெரியும். அவர் என்னென்னமோ தொழில் பண்ணாரு, கண்டக்டராக இருந்தார், அப்புறம் நடிப்புக்கு வந்தார், சிரமப்பட்டார், வாய்ப்பே கிடைக்கல அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். நம்ம அந்த ராகு திசையிலேருந்து எடுத்து போவோம், அவர் ஏன் சிரமப்பட்டார். அது பிறகு குரு தசை, சிம்ம லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துக்கு தசை, இதைத்தான் மெயினாக நம்ம பேச போகிறோம். சிம்ம லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துக்கு தசை, ஏழாம் இட கேந்திரத்திலே உட்காந்துருக்கிறாரு. அந்த அளவுக்கு பிரமாதமாக எப்படி யோகத்தை கொடுத்தது அப்படிங்கிறத வேற வேற ஜோதிடர்கள் வேற வேற மெத்தடில் சொல்லியிருப்பாங்க. நம்ம D.s system படி அது எவ்வளோ எளிமையாக ஈஸியாக புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக மெயினாக அவருடைய ஜாதகத்தை எடுத்திருக்கிறேன். சரியா, வேற எதுக்காகவும் இல்லை, புரிஞ்சுக்கோங்க. சரி, ராகு திசையில சிரமப்பட்டார் ஒரு பகுதி, பிற்பகுதி கொஞ்சம் கொஞ்சம் வந்து முன்னுக்கு வந்தார் அப்படிங்கிற மாதிரி போட்டோம். சரி, ரைட்டு. இப்போ குரு திசையை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி எடுப்போமா, இல்லை மூணையுமே எடுத்துருவோமா? மூணையுமே கூட எடுப்போம். ராகு வந்து மீனத்தில் உட்காந்துருக்கிறாரு, திசையை ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்கிறாரு. ராகுக்கு வீடு கொடுத்த குரு அவருக்கு பன்னெண்டாம் இடத்துல கும்பத்தில் இருக்கிறாரு. ராகு குருவுடைய சாரமே வாங்கியிருக்கிறாரு. இங்கே குரு வந்து ராகுடைய சாரத்தை வாங்கியிருக்கிறாரு. ரெண்டு பேரும் சார பரிவர்த்தனை. நான் பரிவர்த்தனைனா ஒரு வகையில் ஏமாற்றம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அப்போ ராகு குரு வீட்டில் உட்காந்து சுயசாரம் ஆகணும், குருவை போல செயல்படணும்னா பிரமாதமாக இருக்க வேண்டியதானே, ஏன் சிரமப்பட்டார் ராகு திசையில அப்படிங்கிறத. ஏன்னா குரு தனகாரகன் தானே, ராகுக்கு உயிர்காரத்துவம் கிடையாது, பொருள்காரத்துவம் தானே. அப்போ பொருளாதாரத்தை சம்பாதிக்கணும்னா சம்பாதிக்க விடாது. ஏன்னா அந்த இடத்துல தான் பரி பரிவர்த்தனை யோகம் வேலை செய்யுதுல்ல, சாரா பரிவர்த்தனை. நான் சொல்றது சாரா பரிவர்த்தனை. அப்போ பொருளாதாரத்தில் கை வைக்கணும்னு ரொம்ப சிரமப்பட்டுதான் ஓரளவுக்கு அப்புறம் பின் யோகமாக கொடுத்து ராகு திசையில வந்தாரு அப்படிங்கிற மாதிரி வச்சுக்குவோம். ராகு இருந்த வீட்டுக்கு ரெண்டுக்கு அதிபதி. ஏன்னா இந்த இடத்துல ராகு இருக்கிற வீட்டுக்கு மீன லக்னமா செயல்படும். லக்னாதிபதி குருவே பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறாரு. அப்ப சிரமப்பட்டு ஆகணுங்கிற மாதிரி வரும். ரெண்டாம் இடத்து செவ்வாய் பதினோராம் இடத்துல உச்சம், கூட சந்திரன் வேற. சரியா, அப்ப வருமானம் வரணும் இல்லையா, பதினோராம் இடத்து இடத்துலயே இருக்கணும் இல்லையா. அது சனியுடைய வீடு. சனி வந்து கேது கூட சேர்க்க சனி சந்திரன் ஆஹ் செவ்வாய் இவங்கெல்லாம் வந்து திரிகோண சம்மதம். அப்ப வெகுபாடு பட்டுத்தேன் சிரமப்பட்டுத்தேன் முன்னுக்கு வரணும். ஆனால் வந்தார், ராகு திசையில வந்தாரு, ஓரளவுக்கு வந்தாரு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இப்ப குரு தசை, சிம்ம லக்னத்துக்கு குரு ஏழாம் இடத்துல உட்காந்து திசை நடத்துறது நல்லதா?
இல்லை அப்ப அவரே அஞ்சுக்கு அதிபதி அதனால கொடுத்துட்டாரு அப்படின்னு சொன்னா, அப்ப எட்டாம் இடத்துக்கு உண்டான வேலையும் செஞ்சுதான் ஆகணும். எட்டாம் இடத்துக்கு உண்டான வேலையை இருந்த இடத்தின் வாயிலாக ஏழாம் இடத்தின் வாயிலாக கொடுக்கணும்ல, பிரச்சனையை கொடுக்கணும்ல அப்படிங்கிற மாதிரி தான் வரணும். அப்புறம் ஏன் அவர் அவர் வந்து அவ்வளோ ஒரு பிரமாதமா அந்த வந்து குரு தசை அவருக்கு யோகமா வேலை செஞ்சது? இப்படிக்கும் அவருக்கு வீடு கொடுத்த குரு அவருக்கு எட்டாம் இடத்துல வேற மறைஞ்சு போனாரு. வீடு கொடுத்த டெபாசிட்டரே வந்து மறைஞ்சு போனாருன்னா அப்புறம் குருவுக்கு எப்படி வந்து வேலை செய்ய முடியும் அப்படின்னு யோசிக்கணும்ல. இல்லை சிம்ம லக்கணத்துக்கு வந்து சனி மறையலாம், சனி திசை வந்தா மறையலாம், குரு திசை வந்தா அவருக்கு வீடு கொடுத்த டெபாசிட் ஸ்ட்ராங்கா இருக்கணும் இல்லையா? சனி அவருக்கு எட்டாம் இடத்துல மறைஞ்சு கேது கூட சேர்ந்து இருக்கிறாரு. இப்படியெல்லாம் வச்சு பேசலாம். இது வந்து கொஞ்சம் சுத்தி வளைச்சு போற மாதிரி இருக்கும். குரு இருக்கிற வீட்டை மட்டும் லக்கணம் வைங்க, இதுல இருந்து நோட் பண்ணுங்க. இதுக்கு முன்னாடி கேட்டீங்களோ இல்லையோ, இதை மட்டும் கொஞ்சம் துல்லியமா நோட் பண்ணுங்க. குரு இருக்கிற வீட்டை லக்னமா வச்சுக்கோங்க. கும்ப லக்னமா செயல்படுது. லக்னாதிபதி யாருன்னா சனி எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சு போனாரு. எப்படி பேர் புகழ் கௌரவ கௌரவ அந்தஸ்து எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னா உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை. அந்த சனியே பன்னெண்டாம் இடத்து அதிபதி, ஒரு மறைவு ஸ்தான அதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்துக்கு போறது யோகம். சரியா? கெட்டவன் கிட்டில் கிட்டிலும் ராஜயோகம் அப்படிங்கிற மாதிரி போகும். சனி என்னதான் இருந்தால் இயற்கை பாவி, அவர் தன்னுடைய நட்பு கிரகமான புதனுடைய வீட்டில் போய் உட்காந்துருக்கிறார். ரைட்டு. லக்னாதிபதி கெட்டு போயிட்டாரா அப்படின்னா லக்னத்துல குரு உட்காந்துருக்கிறார். கும்ப கும்ப லக்னத்துக்கு ரெண்டுக்கும் பதினொன்னுக்கு அதிபதி குரு. அவர் நட்பு தான் அந்த இடத்துல, சமம் தான், சனிக்கு பகையெல்லாம் கிடையாது. ஜீவனில் சுவரே வாழ சீரிய நோக்க கூட அப்படிங்கிற ஒரு பாடத்தை வருது இல்லையா? அப்ப லக்னத்துல முழு சுபகரகம்னு சொல்லக்கூடிய குரு உட்காந்து திசை நடத்தினா அது ஒரு வகையான யோகம் எடுத்துக்கலாம். லக்னத்துல குரு உட்காந்தா திக்பலம், அப்ப ஸ்தான பலம் தேவையில்லை, சனியுடைய இதை பத்தி நமக்கு தேவையே இல்லை அப்படின்னு எடுக்கணும். இப்ப புரியுதா? சிம்ம லக்னத்துக்கு வீடு கொடுத்த குருவுக்கு வீடு கொடுத்த சனி தேவைப்பட்டது பிறப்பு லக்னத்துக்கு, அதாவது பாரம்பரிய மெத்தடுக்கு. ஆனா இந்த நம்ம டிஎஸ் மெத்தடு படி கும்ப லக்னத்துக்கு லக்னத்துல குரு இருந்தா அவர் திக்பலம் அடைவாரு, அவருக்கு ஸ்தான பலம் தேவையே கிடையாது, அவருக்கு சனியுடைய ஒத்தாசையே தேவையில்லை, உதவியே தேவையில்லைங்கிற மாதிரி பலன் எடுத்து பாருங்க, சரியா வரும். அப்ப ஸ்தான பலத்தோட குரு திக்பலம் பெற்ற நிலைமையில இருக்கிறாரு. குரு ரெண்டுக்கும் பதினொன்னுக்கும் அதிபதி. சரியா? மீனத்துக்கும் அதிபதி, தனுசுக்கும் அதிபதி, ரெண்டு பதினொன்னுக்கு அதிபதி லக்னத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. குரு தனகாரகன், பொருளாதாரத்தை கொடுக்கணும். சரியா? பதினோராம் இடத்துல யார் இருக்கிறா? புதன் சுக்கிரன் தான் இருக்கிறாங்க. கலை சொல்றோம் இல்லையா, நடிப்பு இல்லையா, அதன் மூலியமாக தான் மிகப்பெரிய பொருளாதாரத்தை சம்பாதிக்கணும். புதன்னா கலை, சுக்கிரன்னா அந்த சினிமா இண்டஸ்ட்ரி வருது இல்லையா, ரெண்டுல ராகு, இவங்கெல்லாம் தானே சினிமாவுக்கு என்னென்ன கிரகம் சம்மந்தப்படும் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது, எல்லாருக்குமே தெரியும். அப்ப எங்க இருந்து வருமானம் வருது? பதினோராம் இடத்துல இருந்து ரெண்டாம் இடத்துக்கு போகுதுன்னா பதினோராம் பதினோராம் இடத்துல புதனும் சுக்கிரனும் இருக்கிறாங்க, ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறாங்க, லக்னத்துல குரு உட்காந்து திசையை நடத்துறாரு. ராகுவும் குருவும் பரிவர்த்தனை, சார பரிவர்த்தனை. இந்த இடத்துல குருவுக்கு எந்த ஒரு ஏமாற்றத்தையும் கொடுக்கல, ஏன்னா கண்டிப்பா கொடுத்தது. கல்யாணம் முடிச்சிருக்கிறாரு, குழந்தை பெற்றிருக்கிறாரு, ஆண் வாரிசை கொடுக்கலையா? குரு புத்திரக்காரகன் தானே. ஒவ்வொரு மனுஷனுக்கும் கொல்லி வைக்கிறதுக்கு ஆண் வாரிசு வேணும்னா அந்த ஆண் வாரிசை தடை பண்ணது சார பரிவர்த்தனை வந்துச்சா? உயிர்காரத்துவத்தை, குருவுடைய உயிர்காரத்துவத்தை, புத்திரக்காரத்துவத்தை அது ஆண் வாரிசை தடை செய்யுது, பெண் வாரிசை கொடுத்துருச்சு. சரியா? அப்ப இது வகையில பொண்ணு எடுத்துக்கலாம். ஆனா பொருளாதாரத்துல மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை அள்ளி கொடுத்தது. இப்ப சிம்ம லக்னத்துக்கு அட்டாமாதிபதி நம்ம எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. கும்ப லக்னமா செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. லக்னாதிபதி சனியே எட்டாம் இடத்துக்கு போனாரு, திடீர் அதிர்ஷ்டத்தை நோக்கி போறாரு. லக்னாதிபதி அஷ்டமா அஷ்டமத்துக்கு போனாலும் கூட இங்க அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய ஒரு புதன் பதினோராம் இடத்துல வந்திருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி எடுக்கலாம். இங்க எதையுமே நம்ம பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. இதனாலதான் ஒவ்வொரு திசைக்கும் நடக்கும்போது லக்னாதிபதி எங்க இருக்கிறாரு, ரெண்டாம் இடத்ததிபதி பதினோராம் இடத்ததிபதி யாரு, அவர் இந்த லக்னத்தோட எப்படி சம்பந்தப்படுறாரு, யாருடைய சாரை வாங்கியிருக்கிறாரு, இப்படியெல்லாம் வச்சு பலன் பார்க்கும்போது ரொம்ப துல்லியமா சரியா வரும் அப்படிங்கிறத இது உதாரணத்துக்கு மூலியமா சொல்லியிருக்கிறேன். உம் இது போக என்ன சொல்லலாம் அப்படின்னா, அடுத்து வந்தது சனி திசை தான். சனி வந்து கன்னியில உட்காந்து திசையை நடத்திருக்கிறாரு. இப்ப லக்னாதிபதி யாருன்னா புதன். புதன் இப்ப இந்த இடத்துல வந்து ஸ்தான பலம் சனிக்கு தேவை. ஏன்னா இல்லையா, இங்க சனி வந்து லக்னத்துல நிஷ்பலம் அடைவார் அப்படிங்கிற மாதிரி போகும். அப்ப ஸ்தான பலம் வேணும். அப்ப வீடு கொடுத்த புதன் எப்படி இருக்கிறாருன்னா நாலாம் இடத்துல இருக்கிறாருன்னு வச்சுக்கணும். தனுசுல புதன் இருக்கிறார் இல்லையா, சனிக்கு வீடு கொடுத்த புதன் நாலாம் இடத்துல இருக்கிறார். இங்க ஸ்தான பலம் கிடைக்குதா அப்படின்னா கூட ரெண்டுக்கு அதிபதி ஒன்பதுக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் இருக்கிறாரு. சுக்கிரன் நாலுல உட்கார்றது, சுக்கிரன் வந்து திக் திக்பலம் அடைகிறதுக்கு சமம். அப்ப திக்பலம் பெற்ற அதை ஆட்சி பலம் பெற்ற சுக்கிரன் கூட புதன் இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா சரியா வரும். அதனாலதான் சனி திசையிலையும் இவர் இன்னும் பிரபலமா போயிட்டே இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஏன்னா சனிக்கு வீடு கொடுத்த புதனை அந்த கலையைத்தான் சொல்லக்கூடியவர், சுக்கிரன் கூட தான் உட்கார்ந்து இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி போகும். இந்த இடத்துக்கு ரெண்டுக்கு அதிபதி யாரு? சுக்கிரன் தான். வருமானம் சேமிப்பு எங்க இருந்து வருது? இவங்க மூலியமா தான் வருது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். பதினோராம் இடத்ததிபதி சந்திரன் உச்சம் பெற்ற செவ்வாய் கூட உட்கார்ந்துருக்கிறாரு, அஞ்சாம் இடத்துல இருக்கிறாரு. இன்னும் பேர் புகழ் கௌரவம் அந்தஸ்தை உயர்த்தி கொடுக்கணும். இந்த இடத்துக்கு எட்டாம் இடத்தை அதிபதி யாருன்னா செவ்வாய், அவரும் அஞ்சாம் இடத்துல உச்சம் பெற்ற நிலைமையில இருக்காரு. எல்லா இடத்துலயும் எட்டாம் இடம் சம்மந்தப்படுது. இவருக்கு யோகமாகத்தான் வேலை செஞ்சிருக்க வழியா எப்போதுமே தோஷமா வேலை செய்யல. என்ன இந்த சனி கேது இவங்கெல்லாம் வந்து எட்டாம் இடம் எட்டாம் இடம் போது திடீர் திடீர்னு காணாம போயிடுவார். இமயமலைக்கு போறதா கேள்விப்படுவான், எங்கேயோ போறாருன்னு கேள்விப்படுவான். ஆனா ஆன்மீக நாட்டத்தோட போறாருன்னு நல்லா தெரியும். எங்க வேணாலும் போறாரு. சரியா? அவருக்கு தேவை தேடல் இருக்கு. ஒவ்வொரு மனிதனுக்கும் தேடல் தேவைதான். அது எட்டாம் இடம் சம்மந்தப்படும் போது நல்ல சிந்தனையோட ஒரு ஆன்மீக நாட்டத்தோட தேடுதல் வேட்டை தொடரட்டுமே, நல்லது தானே. இப்ப புதன் திசை நடந்துகிட்டு இருக்கு. சரியா? புதன் இருக்கிற வீட்டை லக்னம் வச்சுக்கிட்டீங்கன்னா தனுசு லக்னம். சரியா? லக்னாதிபதி மூணாம் இடத்துல மறைஞ்சு போனாரு அப்படிங்கிற மாதிரி எடுத்தீங்கன்னா சரி வச்சுக்கோங்க. ரெண்டாம் இடத்துல யார் இருக்கிறா?
சந்திரனும் செவ்வாய் இருக்கிறாங்க. சரியா? ரைட்டு. இது ஒரு வகையான யோகம். இங்கேயும் எட்டாம் இடத்து சந்திரன் தான் அங்கே வந்து உட்காந்துருக்கிறாரு. ரெண்டாம் இடத்துல உச்ச பலம் பெற்ற செவ்வாய் கூட இருக்கிறாரு. செவ்வாய் அஞ்சுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதி. பதினோராம் இடத்து அதிபதி யாரு? சுக்கிரன். அவர் லக்னத்திலே உட்காந்துருக்கிறாரு அப்படின்னு எடுக்கணும். சரியா? இப்ப லக்னத்துல புதன் திக்பலம் அப்படிங்கிற மாதிரி போகும். இப்ப புதனே திக்பலம் பெற்று தான் திசையை நடத்துறாரு. அவர் ஏழுக்கும் பத்துக்கும் அதிபதி அதிபதி அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். பதினோராம் இடத்து அதிபதி சுக்கிரன் சம்மந்தப்பட்டிருக்கிறாரு. ஆஹ் ரெண்டாம் இடத்து அதிபதி சனி வந்து சம்மந்தப்படலை, ஆனா ராகு கேதுவோட சேர்ந்து இருக்கிறாரு. இந்த ராகு கேதுடைய மிட் பாயிண்ட்ல தான் புதன் உட்காந்து திசையை நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப சனி ஒரு வகையில் ரெண்டாம் இடத்து அதிபதி சம்மந்தப்படுறாரு. ராகு கேதுடைய மிட் பாயிண்ட்ல மாட்டியிருந்த புதனும் கூட திக்பலம் பெற்ற நிலைமையில இருக்கிறாரு. அதனால எந்த வகையான பாதிப்பும் இல்லை. சினி ஃபீல்டில் தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டே வர்றாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம எளிமையாக எடுத்துக்கலாம். ஆஹ் இதுல இந்த கிரகம் சுபத்துவம் சுபத்தன்மையோட இருக்குது அல்லது வலிமை குறைஞ்சிருக்குது, ஆஹ் பாதிக்கப்பட்டிருக்குது அப்படின்னு எந்த கிரகத்துடைய பார்வையும் நான் சேர்த்து சொல்லலை. சரியா? ஒவ்வொரு கிரகம் இருக்கக்கூடிய வீட்டு அதிபதி ஸ்தான பலத்தோட இருக்கிறாங்களா, நாம அவங்கள வந்து லக்னாதிபதியா எடுக்கிறோம். அந்த வீட்டுக்கு ரெண்டுக்கு அதிபதியும் பதினொன்றுக்கு அதிபதியும் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்களான்னு வச்சு மட்டும்தான் நம்ம பலன் எடுக்கிறோம். இப்படி எடுத்தாலே அந்த திசை வந்து யோகமா கொடுக்கும் அல்லது தோஷமா கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இது விஐபி ஜாதகம் அப்படிங்கிறனால ரொம்ப மேலோட்டமா சொல்லியிருக்கிறேன். இல்லைன்னு வச்சுங்களேன், எந்த ஒரு சம்பவம் நடந்தாலும் அதை துல்லியமா இந்த திசையில இந்த புத்தியில இந்த கிரக அமைப்போட இந்த கிரக பார்வையோட அப்படிங்கிற மாதிரி துல்லியம் எடுத்து சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். பெருசா எனக்கு வந்து இந்த விஐபி ஜாதகத்தை வந்து விளக்குறதுக்கு விருப்பம் இல்லை. நண்பர்களுடைய ஒரு என்ன சொல்றது ஒரு ஆசை, அதுக்காக சொல்லிடுவான். சரி, இதை இதன்படி பார்க்கும்போது நம்ம D.s system method மெத்தடும் வந்து ரொம்ப பெர்ஃபெக்டாக பொருந்தும் அப்படிங்கிறத பொதுமக்களுக்கு தெரியப்படுத்திடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோவை மேக் பண்ணியிருக்கிறேன். மற்றபடி இது வந்து இந்த வீடியோ எப்படி இருக்குது என்னங்கிறத நீங்கள் பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கு மேலே நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் லைக் பண்ணுறது லைக் பண்ணாமல் இருக்கிறதும் அவங்களுடைய விருப்பத்தை பொறுத்து. இதே மாதிரி எட்டாம் இடத்துல சாரி எட்டாம் இடத்து அதிபதி இதே மாதிரி கேந்திர திரிகோணத்தில் உட்காந்து திசை நடத்தும் போது எவ்வளோ பெரிய அவமானம், ஊரை விட்டு ஓடி ஒழிய வேண்டிய சூழ்நிலை, கடன் வாங்கி வ அவமானம், வம்ப வம்பு வழக்கு பஞ்சாயத்தை சந்தித்து ஓடி போன கிரக அமைப்பு உள்ள ஜாதகத்தையும் நம்ம போட்டு பேசலாம். அதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் போது பேசுவோம். சரியா? இதோட முடிச்சுக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.